நேற்று நாம கண்டு வந்தோம். அதோடைய தொடர்ச்சியை அறிய இருக்கிறோம். அதோடைய தொடர்ச்சியில் நேற்று நம்ம ஒரு செய்தியை சொன்னோம். 4:116 வமை யுஸ்ரிகு பில்லாஹி ஃபகது தல்ல தலாலம் பைதா. இந்த இணை கற்பிக்கக்கூடியவர்கள் தூரமான வழிகேட்டில் விழுந்து விட்டார்கள். தலாலம் பைதா, கடும் தூரம், கடும் தூரத்துல விழுந்து விட்டார்கள். அப்ப வழிகேட்டில் விழுந்துட்டாங்க. நேற்று இதுல தான் நம்ம என்ன செய்தோம், இந்த செய்தியை முடித்தோம். அப்போ வழிகேட்டில் விழுந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நேர் வழி கிடைக்காது. சிறுக்கில் போயிட்டாலே அவங்க மூளை என்ன சேர்ந்து விடும், மழுங்கி விடும் முதல்ல. ஏன்னா அவன் தான் அல்லாவை நம்புறதை விட்டுட்டு இன்னொரு நம்பிக்கையில விழுந்துட்டானே. அப்போ அதுல பல பேர் விழுந்து இருக்கக்கூடிய வரலாறை சொன்னோம். கடைசியா மூமின் அதுல உழலாமா, முஸ்லீம்கள் அதுல மூழ்கி கிடக்கலாமா என்பதுதான் அதுல முக்கியமான ஹைலைட்டான கேள்வி. அல்லாவை வணங்கக்கூடிய ஓரிரை கொள்கையை சொல்லக்கூடிய இஸ்லாத்துல எப்படி அதுல மூழ்கினாங்க, மூழ்கி எப்படி அதிலே கிடக்கிறாங்க என்பது அந்த நேற்று அதை அறிந்தோம். அதுல முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா அனுதாபம். அனுதாப அடிப்படையில் உள்ளே வந்து விடுவார்கள். சரி, செத்தவனை வணங்குறாங்களே, இறந்தவனை போய் துவா கேட்கிறாங்க, வணங்க தான் செய்யறாங்க. உயிரோட இருக்கக்கூடிய ஈசா நபியை அதுக்கு அவங்க வணங்கிடலாமே. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னளவில் அல்லாஹ் என்ன செய்துக்கிட்டான், உயர்த்தி கொண்டான். ஒரு ரஃபஹ், தன்னளவில் அல்லாஹ் என்ன செய்தான், உயர்த்தி கொண்டான்னா மேல இருக்காங்க, இறுதி நாள்ல வரக்கூட இருக்கிறாங்க. அற்புத படைப்பு. இன்னும் வர வாழ்ற கணக்கெல்லாம் பார்த்தா மனித கணக்கு பிரகாரம் பயங்கர வயசு வரைக்கும் வாழ்வாங்க. அப்போ உயிரோட இருக்கக்கூடியவங்களை என்ன செஞ்சிடலாம், வணங்கிடலாம். இது இறந்தவரை வணங்குறதுக்கு இதுக்கு என்ன பதில் சொல்ல வராங்க? செத்தவனுக்கு உயிர் கேட்க காது கேட்காதுன்னு அல்லாஹ் குரான்ல சொல்லிட்டான். அப்போ உயிரோட இருந்தா கேட்குன்னு அர்த்தம். அவங்க கணக்கு பிரகாரம், இந்த அவநம்பிக்கையில் ஊறி போய் இருக்கிறாங்களா அவங்க கணக்கு பிரகாரம் என்ன செஞ்சிடலாம், ஈசா நபி என்ன செய்யலாம், ஒரு போட்டாவை போட்டு வணங்கிடலாம். அதைத்தான் இன்னொரு கூட்டமே செய்யுது. அதற்கு என்ன பதில் வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதை ஈசா நபியை பத்தி அல்லாஹ் வந்து அதுக்கு ஒரு வசனத்தை சொல்றான் பாருங்க. லக்கது கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவ மசீஹுப்னு மரியம், மரியமின் மகன் மசீஹ் அல்லாஹ் என்று கூறுகிறார்கள். இன்னல்லாஹ் அல்லாஹ் கடவுள் என்று சொல்கிறார்கள். வகாலல் மசீஹு யா புனிய, அவர் வந்து அப்படி சொன்னவர்கள் அல்லாவை வந்து மறுத்து விட்டார்கள். பனி இஸ்ராயல் கூறுகிறார்கள், யா பனி இஸ்ராயல உபுதுல்லாஹ ரப்பி ரப்புக்கும். அவர் உங்கள்கிட்ட என்ன சொன்னாரு? அல்லாவை தான் வணங்க சொன்னார். அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள் என்று சொன்ன ஒருத்தரை நீங்க என்ன செய்துட்டீங்க, இணை கற்பித்து விட்டீர்கள். இன்னஹு மையுஸ்ரிக், அல்லாஹ் வணங்குங்கன்னு சொன்ன இடத்துல என்ன செய்துட்டீங்க, அவரை நீங்க இணை கற்பித்து விட்டீர்கள்.
வ யுஸ்ரிகு பில்லாஹி ஃபகத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா. ஒரு இறை தூதரை மேற்கோள் காட்டி அல்லாஹ் சொல்லிட்டு என்ன தெரியுமா சொல்றான்? இணை கற்பிக்க கூடியவர்களுக்கு ஹர்ரம் அல்லாஹ், அல்லாஹு ஜன்னத்தை தடை செய்து விட்டான். ஸோ அவங்களுக்கு என்ன கிடைக்காது? சொர்க்கம் கிடைக்காது. இறை தூதரை வணங்குனதை தான் அல்லாஹ் சொல்றான். சாதாரண ரோட்ல போகக்கூடிய மனுஷன் இல்லை, ரோட்ல இன்னைக்கு வாழ்ந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன மனுஷன் இல்லை, அல்லாவால் வந்து அற்புதமாக பிறக்க வேற செய்யறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இறை தூதரை சொல்லி மேற்கோள் காட்டுறான் அல்லாஹ். இதுல வேற அவங்க சேர்ந்த அதிசயங்கள்னா அது வேற, அல்லாவின் உத்தரவில்லை தான். இவங்க அந்த மாதிரி செய்வாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சாகுல் பாஷா ஒளியுல்லா, பீர் முகமது ஒளியுல்லா, இவங்கெல்லாம் அது செய்வாங்களா? ஒண்ணுமே செய்ய முடியாத இறந்துல கிடக்காங்க, அவங்கள வச்சு வியாபாரம் செய்யறாங்க. அப்ப அல்லாஹ் தூதருக்கே என்ன மாதிரி ஒரு நிலவரத்தை சொல்றான்? ஹர்ரம் அல்லாஹு ஜன்னா வ ஜன்ன வ மாவாஹு நாரு வ மஅதல் லாலிமீன மின் அன்சார். அவர்கள் சென்றடையும் இடம் எது தெரியுமா? நரகம். அநீதி இழைத்தவருக்கு என்ன தெரியுமா? இல்ல வ அன்சார், உதவியாளர்கள் இல்லை. இவங்கெல்லாம் அநியாயக்காரர்கள். இந்த வணங்கக்கூடியவங்க யார் தெரியுமா? மனிதனை வணங்கக்கூடியவர்கள் அநியாயக்காரர்கள். எந்த அடிப்படையில நீ வணங்குற? மனுஷனை எப்படி நீ வணங்க முடியும்? மனுஷன் தான் செத்து போயிடுறான், மழை ஜலத்தை சுமந்து இருக்கிறான், பலவீனமா இருக்கிறான், பல பலவீனத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான், தூக்கம் இல்லாம இருக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை போய் வணங்குறிய, வாழும் போதும் வணங்குற, செத்ததுக்கு அப்புறம் வணங்குற. அப்போ வந்து அதுல எந்த ஒரு எண்ணம் இல்லை, நியாயமும் இல்லை. வணங்க கூடாதுன்னு தானே உன்னுடைய நிலைமை. அதானே ஒன்றை குலம் ஒருவனே தேவன்னா அதுதானே கருத்து. ஒரு கடவுள் ஒரு குலம்ங்கிறது தானே பொதுவான கருத்து. கண்டவர் விண்டில்லை, வின்றவர் கண்டில்லை, கடவுளை பார்த்தவங்களாம் யாரும் சொல்ல முடியாதுலாம் நீங்க தானே எழுதி வைத்திருக்கிறீர்கள். கடவுளுங்கிற அந்த கருத்துக்குள்ள கடவுள் ஒருத்தனை தான் வணங்கணுங்கிற கருத்துல மனுஷனை எப்படி உள்ள கொண்டு வந்த? கொண்டு வர்றதுக்கு என்ன தர்க்க ரீதியான என்ன அடிப்படை காரணம் வச்சிருக்கிற? லாஜிக்கு தர்க்கம்லாம் பேசுவல்ல. மரியாதைனா மரியாதைனா சொல்லு, இன்னாரு வாழ்ந்தாங்க நல்ல மனிதன் சொல்லு. எப்படி வணங்குறிய? பொத்துன்னு காலில் உள்ற, உருள்ற, வளமுற, பூஜை பண்றாங்க, மாலை போடுறாங்க. முஸ்லீம்கள் தர்கால போய் அதானே செய்யறாங்க, மற்றவர்களும் அதான் செய்யறாங்க. ரெண்டு பேருக்குமே கேள்வி என்னன்னா, எந்த அடிப்படையில் செய்றீங்க? செய்யறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல. இந்த காரணத்துல செய்யறேன், இந்தந்த காரணத்துல செய்யறேன் அப்படின்னு அந்த காரணத்தை பட்டியல் போட்டு சொல்லணும்ல. சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. முடியவே முடியாதுங்கிறது அவங்களோட எதெல்லாம் நம்புகிறார்களோ அந்த புஸ்தகத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க, முடியாது அப்படின்னு சொல்லி. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சொன்னோம். அதை வணங்கக்கூடிய மக்கள் அவங்க வந்து அவரை வந்து சிலுவையில அரைஞ்சிருவாங்க அவங்க நம்பிக்கை பிரகாரம். அதுலேயே எந்த மாதிரி சொற்கள் இருக்கு என்றால், ஏலி ஏலி லாமா சபக்ஸ்தானி, தேவனே தேவனே என்னை நீர் ஏன் கைவிட்டீர்னு சொல்லி இறுதியில அவரை அறையச்சல அந்த இயேசுநாதர் அந்த உதவி கேட்கிறார். யார்கிட்ட கேட்கிறார் என்றால் அந்த கடவுள்கிட்ட கேட்கிறார். கடவுளை என்னை கைவிட்டீர, என்னை எல்லாரும் சேர்ந்து கொன்னு போட்டாங்களே சிலுவையில அரைஞ்சி அப்படின்னு சொல்லி அவரே வந்து உதவி கேட்டாருன்னு சொல்லி அவங்களுடைய அந்த கிபுரு பாஷை எழுதி வச்சிருக்கிறாங்க மிச்ச மீதியில். அப்ப கடவுள்கிட்ட தான் என்ன செய்யறாங்க, அவங்க நம்பிக்கை பிரகாரமே உதவி கேட்டிருக்கிறாங்க. அப்ப கடவுளை விட்டு போட்டு மனுஷனை நீங்க எப்படி வணங்கலாம்? மனிதனுக்கு எந்த ஆற்றல் இருக்கும்? மனிதனுக்கு எப்படி ஆற்றல் இருக்கும்? அவன் தான் தின்னுட்டு தூங்கக்கூடியவனா இருக்கான், அவனுக்கே ஒரு தேவை இருக்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை மனிதன் என்ன செஞ்சிடக்கூடாது, செய்து விடவே கூடாது. மாபாதக செயல். அடுத்து பாருங்க, இன் ததுவுகும் லா யஸ்மஊன துஆக்கும், நீங்கள் அவர்களை அழைத்தால், மறுபடியும் இதே தான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அவர்களை அழைத்தால் உங்கள் அழைப்பை அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். லா யஸ்மஉ கேட்க மாட்டாங்க. சமன்னா காது கேட்கறது, லா யஸ்மஉனா கேட்க மாட்டாங்க. துவாவுக்கும் நேரடி சொல், துவாவுக்கும் பிரார்த்தனை செய்யறது. 35வது சூறால 14வது வசனம். நீங்கள் அவர்களிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்தால், அவர்களை அழைத்தால் நீங்க என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க செவியேற்க மாட்டார்கள். வலவ் அல்லது சமியு இஸ்தஜாபு லக்கும், ஒருவேளை அவர்கள் செவி ஏற்றாலும், செவி ஏற்றால் வைத்துக் கொண்டால் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டார்கள், அவர்கள் பதில் தர மாட்டார்கள். எப்படி பதில் தருவான்? அல்லாஹ் ரெண்டு வகையா வளர்க்குறான். பதிலே தர முடியாது, செவியே அவங்க செவி ஏற்கவே மாட்டாங்க. ஒருவேளை செவி ஏற்றுட்டாங்க, இந்த சாமிரி அந்த மூசா நபி காலத்துல காலடி மண்ணை போட்டோன்னு மாடு பேசும்ல, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு காது கேட்டுட்டு வச்சாலும் அவங்களால என்ன செய்ய முடியாது, பதில் தர முடியாது. தஜ்ஜால் வந்து கடைசி காலத்துல வருவான், அவன் கூட அதிசயம் செய்வான். அல்லாஹ் வந்து சில சோதனைக்காக அதிசயம் செய்யறதை விட்டு வச்சிருக்கான். அதிசயம் ஏதாவது அற்புதம் சேர்ந்துட்டா இவன் நம்பிடுவானான்னு சொல்லி, அப்படி அவன் சேர்ந்துட்டா நீ அவனை கடவுளுன்னு சொல்லிடுவியா? தஜ்ஜால அப்போ கடவுளுன்னு சொல்லுவியா? தஜ்ஜால் வேற வாட்ட சாட்டமா அழகா இருப்பான், அழகா இருப்பான், அணிவகுத்து வருவான், செவப்பா இருப்பான். செவப்பா இருந்தா வேற ரொம்ப பிடிக்கும்ல மக்களுக்கு. அப்ப செவப்பா இருப்பான், கருப்பு கிடையாது. இல்லை அப்படித்தானே சொல்றாங்க, செவத்த மாப்பிள்ள இருக்காங்களா, சிவப்புக்கு ஒரு மதிப்பு இருக்கு அப்படின்னு வைக்கிறாங்கல்ல. செவப்பா இருப்பான், ஆள் வாட்ட சாட்டம், ஹைட்டு, படைபலம், ஆள் பலம், பணபலம், அதிகாரம் எல்லாத்தையும் கூட்டு வருவான். அப்படி ஒரு ஏற்பாடை எல்லாம் எதுக்கு சேர்ந்து வச்சிருக்கிறான்? செய்யாம கூட இருக்கலாம்ல, சேர்ந்து வச்சிருக்கிறான். இப்ப பாருங்க என்ன மாதிரி நீங்க நடக்கிறீங்கன்னு பார்க்கலாம். சரி, இந்த வசனத்தை பாருங்க. அப்போ அடுத்து பாருங்க, யௌமல் கியாமத்தி யக்ஃபுரூன பி சிர்கிஹும். மறுபடியும் சிறுக்கு கியாம, இதுலதான் அல்லாஹ் கடுமையான வார்த்தையெல்லாம் சொல்றான். நீங்கள் கியாமத்தினால நீங்கள் இணை கற்பித்ததை அவர்கள் மறுத்து விடுவார்கள். நீங்க இப்ப இணை கற்பிக்கிறீங்களா? இப்போ அந்த நல்லடியார்கள் மூசா நபியை வந்து யூதர்கள் இணை கற்பிவாங்க, அவங்கள தான் வந்து பெரிய இதா வைப்பாங்க. அதே மாதிரி ஈசா நபியை கிறிஸ்தவர்கள் என்ன செய்தாங்க, கடவுளாக்கி போட்டாங்க. இப்படி நல்லடியார்களை கடவுளாக்குவதும் இன்னைக்கு மக்கள் மத்தியில இருக்குல்ல. அவங்க கியாமத்து நாள்ல என்ன தெரியுமா செய்வாங்க?
வ யௌமல் கியாமத்தி யக்ஃபுரூன பிசிர்கிக்கும், நீங்கள் சிறுக்கு பண்ணியில இணை வைத்ததை அவர்கள் யக்ஃபுரு மறுத்து விடுவார்கள். மறுத்து விடுவார்கள்னா உங்களை கவுத்து விட்டுருவாங்க, போய் நரகத்துல விழுந்து சாவுங்க ஐயா, நானா உங்களை இணை கற்பிக்க சொன்னேன், நானே இங்க மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து அதை மறுத்து விடுவார்கள். வலா யு நசீகு மிஸ்ல ஹைரா, இந்த அளவுக்கு விளக்கி சொல்வதற்கு என்னை விட்டா வேற யார் இருக்கா? அல்லாஹ் எப்படி கேட்கிறான் பாருங்க. வரிக்கு வரி விளக்கி போட்டேன், நன்கு அறிந்தவன் போல் உமக்கு நான் அறிவிக்கிறேன். நல்லா அறிஞ்சுக்கிறீங்க. ஒண்ணு ஒன்னா அல்லாஹ் சொல்லிட்டு காது கேட்காது, காது கேட்டாலும் பதில் தர முடியாது. கியாமத்து நாள்ல உங்களை கையை விரிச்சு கை விட்டுருவாங்க, காலை வாரி விட்டுருவாங்க, இவங்களை நம்பாதீங்க அப்படியே நிற்பாங்க. இந்த கெட்டவர்களை நீங்க யாரெல்லாம் பூஜித்து, இப்ப நாகூர் ஆண்டவர் அப்துல் காதர் ஜேலானி நீங்க வணங்கிட்டு அதுலயே ஊறி போய் இருப்பான்ல, நாளைக்கு அந்த அப்துல் காதர் ஜேலானி மாதிரி ஒரு உருவம் இருக்கும். உதாரணத்துக்கு அப்படிதான் அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு கூட்டத்தையும் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான், யாரெல்லாம் வணங்குனீர்களோ அதை மாதிரி ஒரு காட்சியை கொடுப்பான். அவங்க பின்னாடி வந்துட்டாரு ஹீரோ அப்படின்னு இவங்க நினைப்பாங்க, நம்மளை காப்பாத்துவாங்க. அவங்க நேரா இந்த மக்களை கூட்டு போவாங்க, நரகத்துல போய் பொத்துன்னு விழுந்துருவாங்க. இதுதான் அவங்களுடைய நிலைமை. அப்போ நான் அல்லாஹ்வை என்னைய வணங்காம நீங்க எப்படி அவங்கள வணங்கலான்னு கேட்டுட்டு, நன்கு அறிந்தவன் நானா இல்ல நீங்களா? எவ்வளவு நன்கு அறிந்தவன் போல் உங்களுக்கு நான் கூறுகிறேன். அல்லாஹ்வாகிய நான் யார் தெரியுமா? யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களாம் கூப்பிட்டான் அல்லாஹ். யா அய்யுஹன்னாஸ் அன்தும் ஃபுக்கராவு. நீங்க ஃபுக்கராவுன்னா இன்னும் சொல்ல போறதா அது பிச்சைக்காரங்க மாதிரி, பக்கீருங்கிறோம்ல அது. ஆனா அது இடம் பார்த்து அர்த்தம் மாறிடும்ல. ஃபுக்கராவு இலல்லாஹி, நீங்களோ என்னிடம் தேவை உள்ளவர்கள். தேவை உள்ளவர்கள்னா அந்த மாதிரி மிஸ்கின், ஃபுக்கரா, பிச்சைக்கா, என்னிடம் தேவை உள்ளவர்கள். வல்லாஹு வல்லாஹு ஹுவல் ஹனி உல் ஹமீத். கனி உல் ஹமீதுனா அல்லாஹ்வுக்கு சமது மாதிரி வார்த்தை கிடையாது. கனி உல் ஹமீதுனா அகிலத்தோரை விட்டு நான் தேவையற்றவன், நீங்களோ என்னிடம் தேவையோட இருக்கிறீங்க. மேல ஒன்னு சொல்லிட்டு கீழே அந்த வசனம் மேல 35ல 14, இது 35ல 15, அதோட கோர்த்து வரக்கூடியது. எல்லாத்தையும் சொல்லி போட்டு நீங்க வந்து கண்டவனெல்லாம் வணங்குறீங்க, வணங்கிறாதீங்க. செவி ஏற்ற அவங்க செவி ஏற்றாலும் பதில் தர முடியாது. கீழே என்னது? அல்லாஹ்வாகிய நான் கனி, தேவையற்றவன், நீங்களோ என்னிடம் தேவைக்குரியவர்கள், ஒழுங்கா நடந்துக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு எச்சரிக்கையே வந்து கொடுக்குறான். அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு விளக்குறான் பாருங்க. வ யஅபதூன மின் தூனில்லாஹி மாலா யசுர்ருஹும் வலா யன்ஃபவுஹும். நீங்கள் அல்லாஹுவின்றி தீமையும் நன்மையும் செய்யாதவற்றை வணங்குகிறீர்கள். அல்லாஹ் சொல்றான், எப்படிப்பட்ட வார்த்தையை கூறுகிறான் பாருங்க.
அல்லாவை விட்டுட்டு தீமையும் நன்மையும், நன்மையும் தீமையும் ரெண்டுமே செய்ய முடியாதுல. செத்த பணத்துக்கோ கல்லுக்கோ சிலைகளுக்கோ என்ன செய்ய முடியாது? நன்மையும் செய்ய முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு பணத்தையோ நகையோ எடுத்து தர முடியாது. சரி, தீமையாவது செய்ய முடியுமா? தீமைன்னா என்ன? நம்மளை வாங்கி குத்த முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு காரியத்துக்கும் யூஸ் இல்லாத ஒரு யூஸ்லெஸ், நன்மையும் தீமையும் செய்யாதவற்றை நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? வயஅபுதூன, வணங்குகிறீர்கள், வணங்குகிறீர்கள். அவர்கள் அல்லாவிடம் எங்களுக்கு எந்த பரிந்துரையும் செய்ய மாட்டார்கள். என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னா ரெண்டு வகை சொல்லுவாங்க. ஒண்ணு அல்லாஹ் தான் இதை சொல்றான். ஒண்ணு என்ன செய்வாங்கன்னா கடவுள்ன்றுவாங்க. இன்னொன்னு என்ன தெரியுமா? பரிந்துரை செய்வாங்க. பரிந்துரைன்னா எப்படி? அல்லாட்ட இருந்து வாங்கி தந்துருவாங்க என்று நினைக்கிறீர்கள். வயக்கூலூனஹா உலாயி சுஃபாவுனா சிஃபா, அதாவது சுஃபா அதாவது சிபாரிசு. அவர்கள் சிபாரிசு செய்வார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கூறுகிறார்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ளதை இந்தல்லாஹு குல் நப்பிஉனல்லாஹு பிமா யஅமலூன ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த். அதாவது வானங்களிலும் பூமியிலும் உள்ளதே அல்லாஹ்வுக்கு தெரியாததே இவர்கள் எனக்கு சொல்லி தரார்களா? நான் இதெல்லாம் இல்லைன்னு இருக்கேன், எனக்கே கிளாஸ் எடுக்கிறாங்களா? எனக்கு படிச்சு தர்றாங்களா? இப்படி எல்லாம் அல்லாஹ் என்ன செய்றான்? 10:18 வானங்கள் பூமியில் அல்லாஹ், அதாவது அல்லாஹ்வுக்கு தெரியாததை அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்களா? அவன் யார் தெரியுமா? சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஸ்ரிகூன். அவன் தூயவன், அவன் இணை கற்பிப்பதை விட்டு தூயவன். இந்த சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஸ்ரிகூன், அந்த யுஸ்ரிக்கு வந்துருச்சு. நீங்க இணை கற்பிக்கிறீர்களே அதை விட்டு அவன் தூயவன், தாலா உயர்ந்தவன் என்று அல்லாஹ் என்ன செய்றான் சொல்லுகிறான். அவன்டா கேட்க மாட்டிருக்கோ? அதான் ஒண்ணு, இப்படி நேரா வச்சிருக்கணும், அந்த மாதிரி இருக்கிறது. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்லுகிறான்? ரெண்டு மைக்கு வைக்கணும், இங்கே ஒன்று வைக்கணும். அதனால அந்த மாதிரி ஒரு தண்டனை இருக்கு. எதற்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன்னா, இதைத்தான் ஆணித்தனமாக அழுத்த திருத்தமாக என்ன செய்யணும்? உள்ளத்துல பதிய வைத்துக் கொள்ளணும். அல்லாவை தவிர நாங்கள் யாரையும் வணங்க மாட்டோம். அல்லாஹு விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களுக்கு நடக்காது. வத்தவக்கலில் மூமினின், நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹுவை சார்ந்திருக்க வேண்டும். இதை தான் கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இதை சுத்தி தான் என்ன செய்யும், எல்லாமே வரும். இதை கவனத்துல எப்பவும் வைத்துக் கொள்ளணும். அடுத்து பாருங்க, இந்த பெரியார்கள் மகான்கள் இவங்களை தானே இவங்களுடைய சொல்ல கேட்டு நாசமா பேராதீங்க என்பதற்கு ஒரு செய்தியை பாருங்க. யௌமத்து கல்லிபு உஜூஹும் ஃபின்னார். இது ரொம்ப பிரபலியமான வசனம், அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம். சில முகங்களை நரகத்தில் போட்டு அல்லாஹ் புரட்டுவான். இப்ப கல்லிபு முன்னையும் பின்னையும் என்ன செய்வான்? புரட்டுவான். முகம் புரட்டினாதான் நல்ல வேதனை கொடூரமா இருக்கும். முகத்துல எல்லாமே துடிக்கும்ல, மூக்கு, கண்ணு, காது.
முதுகுல மட்டும் போட்டா அப்படி கிடந்துடக்கூடாது, இது அப்படி மூஞ்சி துடிப்பான். அப்ப என்ன செய்வானா, சில முகங்களை போட்டு நரக நெருப்பில் அல்லாஹ் என்ன செய்வான், போட்டு பிரட்டுவான். அப்போது அவர்கள் கூறுவார்கள், யகுலூன யா லைத்தனா அத்தானா உல்லாஹ வ அத்தானா ரசூலா. அவர்கள் கூறுவார்கள், யா லைத்தனா, நாங்கள் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா? என்ன தெரியுமா, யாருக்கு? அத்தானா உல்லாஹ வ தானா ரசூலா, அல்லாவுக்கும் இந்த ரசூலுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா? கட்டுப்பட்டிருந்தா என்ன செஞ்சிருப்போம், இந்த நரக நெருப்பிலிருந்து தப்பிச்சிருப்பாங்க. கட்டுப்படாம ஆகிவிட்டோம் மட்டும் சொல்லாம அவர்கள் கூறுவார்கள், வகாலு, மேலும் கூறுவார்கள், ரப்பனா இன்னா அத்தனா சாதாத்தனா வ குப்ரா ஆனா ஃபதல்லுன சபீலா. சாதாத்தனா வந்து தலைவர், வ குப்ரா ஆனா அதுவும் தலைவர், பெரியவர், ரெண்டுமே ஒரே ஒண்ணு ஒண்ணு நெருக்கமான சொல். அப்ப யாரு தெரியுமா எங்களை வழிகெடுத்தார்கள்? இந்த பெரியார்களும் இந்த தலைவர்களும் தான் எங்களை என்ன செய்து விட்டார்கள், வழிகெடுத்து விட்டார்கள். தல்லுன சபீலா, நல்ல வழியில போயிட்டு தான் இருந்தோம், இந்த நாசமா போனவர்கள் வந்து என்ன செய்துட்டாங்க, எங்களை வழிகெடுத்து விட்டாங்க. தர்காக்கு வாங்க, அவருடைய ஆசி பெறுங்க, அவர்கிட்ட நேச்சை வாங்குங்க, கயிறு கட்டுங்க, இப்படியெல்லாம் உளுந்து நீங்க இந்த பச்சை போர்வையை போத்துங்க, பூமாலை போடுங்க, இப்படியெல்லாம் சொல்லி என்ன செய்துட்டார்கள், வழிகெடுத்து விட்டார்கள். மாய சொல்லை சொல்லி மயக்கி விட்டார்கள். நாசக்கார கூட்டம் அப்படின்னு கூட்டம் நிற்கும். அப்போ இந்த மாதிரி கூட்டம் என்னமா, இந்த மக்கள் சொல்லுவாங்க, யாரு இவர்களால பாதிக்கப்பட்ட மக்கள் யாரு, இந்த மாதிரி ஈனத்தனமா இருக்காங்கல்ல, மக்களை வழிகெடுத்து அறிவை மழுங்கடித்து கயிறு கட்டி அற்ப காசு பணத்துக்காக வியாபாரமாக்கி மார்க்கத்தை விற்கக்கூடிய புரோக்கர்கள். வீடு பார்க்கிற புரோக்கரோட கேவலமான வீடு புரோக்கர் அவன் வீடு பார்த்து கொடுக்குறான், இவன் ஒண்ணுமே கொடுக்க மாட்டான். இப்படிப்பட்ட ஒரு நாசக்கார செயலில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து மக்கள் சொல்றதை அல்லாஹ் எடுத்து சொல்றான். காலு ரப்பனா, எங்கள் இறைவா, எங்களை இவர்களால் நாங்க வந்து என்ன செய்து விட்டோம், வழி தவறி விட்டோம், நாங்க வந்து வழிகெடுத்து விட்ட நேர் இவங்க, அதனால நீ என்ன தெரியுமா செய்யணுமா அல்லாட்ட சொல்லுவாங்க, ரப்பனா ஆத்திகும், இவர்களுக்கு கொடுத்து விடு, லாஃபைனி மினல் அதாபி வலனஹும் லானன் கபீரா, இவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விடு, இரு மடங்கு கொடுத்து விடு எங்களுக்கு. அப்ப இவங்களுக்கு ஒரு மடங்கு. ஏன் வழிகெடுத்தவன் தான், வழிகெடுத்தவன் என்னைக்குமே என்னது ஆபத்தானவன். நல்வழியில போறவனை ஒருத்தனை வழி கெடுக்கிறவன் எப்படிப்பட்டவன், மகா டேஞ்சரானவன். நல்லா இருக்கிறவனை வந்து கெடுத்து விட்டுட்டிய, உனக்கே அந்த வேலை. ஒண்ணு நீயும் நல்லா இருக்க மாட்ட, அப்ப நல்லா இருக்கிறவனையும் போய் என்ன செய்வான், ஒண்ணுமே புகையே குடிக்காம இருப்பான், அவனை குடிக்க வச்சிருவான். இந்த சோகத்தை தீக்குவதற்கு இதுதான் புண்பட்ட நெஞ்சை இந்த புகையை விட்டு ஆத்துன்னு சொல்லி வசனம் பேசி அவனை என்ன செய்திருவான், அவன் ஆக்கிடுவான். அதே மாதிரி மது போதையும் என்ன செய்திருவான், கவலையை மறக்க மதுவை குடின்னு சொல்லி நல்லவனே என்ன செஞ்சிருவான், கெடுத்து விட்டுருவான். இவன் சோகத்துல இருப்பான்ல, இந்த அயோக்கிய பைய சொல்ல வந்து கேட்டுருவான், அந்த சோக அந்த அனுதாபத்தை வந்து இது பண்ணி விட்டுருவான். அவனுக்கு இப்படி கெட்டு போகணும்னு ஆசைப்படுவான். தான் என்ன நிலையில இருக்கிறானோ அப்படித்தானே அவன் நினைப்பான். மகா மோசக்காரன்.
அப்போ அந்த மாதிரி மோசக்காரனுக்குலாம் அந்த தண்டனை தான். ஒருத்தனை கெடுத்து விட்டவனுக்கு 2 மடங்கு தண்டனை. அப்ப சிறுக்குங்கிறது அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கக்கூடிய அந்த சிறுக்குல போறது ஆபத்தான ஒன்றுல, அதை தடுத்து நிறுத்தணும். அப்ப அப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டே செய்யறாங்க. அதனாலதான் இவர்களை அல்லாஹ் என்ன செய்யறான், 2 மடங்கு தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல நாளை நடக்கக்கூடியதை இன்றைக்கு என்ன செய்யறான், எடுத்துரைக்கிறான். இப்படிப்பட்ட வசனங்கள்லாம் இருக்கு. அப்ப இதெல்லாம் இருக்கத்தக்க எப்படி போய் இந்த மகான்கள் காலில் போய் விழுறாங்க, எப்படி மகான்கிட்ட போய் பூஜிக்கிறாங்க என்பதை கவனத்துல வைக்கணும். அதற்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அதை கவனத்துல வைங்க. அவங்க வந்து நல்லவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நல்லவர்களுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, எப்படிப்பட்ட ஹதீஸ் பாருங்க, இந்த ஹதீஸை பாருங்க. அவங்க நல்லவங்க தானே சொல்றாங்க. நல்லவங்களை பத்தி தான் நபிகள் நாயகம் சொல்றாங்க. நபிகள் நாயகத்துடைய மனைவிமார்கள் வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு வர்றாங்க. எப்படிப்பட்ட ஹதீஸ்ன்னு பாருங்க. இப்ப உம்மு ஹபீபத்துன், உம்மு ஹபீபத்துன், உம்மு சலமத்துன் பக்கத்து ஊருக்கு போறாங்க. போயிட்டு வந்து என்ன தெரியுமா செய்யறாங்க, தக்கரத்தா கணீசத்தன் ரைனகா, அங்க உள்ள சிலைகளை பார்த்துட்டு வந்து ரசிக்கிறாங்க. ரசிச்சு சிலாகித்து பேசுறாங்க. பேசச்சல அந்த ஊரு பேரை சொல்றாங்க, பில் ஹபசா. நாங்க ஹபசா ஊருக்கு போனோம், அங்க போய் ஒரு சிலையை பார்த்தோம். சிலைய யார் சிலை, யார் சிலைன்னு கேட்டா மாரியா. மாரியானா ஈசா நபியும் ஈசா நபியுடைய தாயாரும் ஜீசஸும் மேரியும். அன்னைக்கு இருந்தது ஹபசால அதுதான். அதை போய் ரசிக்கிறாங்க. ரசிச்சு எப்படி சொல்றாங்க, அது ஒரு வர்ணனையா இருந்துக்கு போல இருக்கு. லைட்லாம் போட்டு சோடிச்சு, அந்த லைட்னா அந்த காலத்துல உள்ளது லைட், கரண்ட் லைட்டு கிடையாது. பார்த்தா ராத்திரியான விளக்கு வர மாதிரி இருக்கும், அந்த மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க.
இல்ல, டீ வேணுமா?
உள்ள இருக்கிறவங்களுக்கு டீ கொடுங்க, டீ கொடுங்க, எதுவும் தேவையெல்லாம் கொடுங்க, மைக்கு கூட கொடுத்துருங்க. கொஞ்ச நேரத்தில் கேள்வி பதில் ஆரம்பமாயிரும். அப்போ பில் ஹபசதி ஃபீஹா தசாவிரு தக்கரத்தா, தசாவிருன்னா அந்த சிலை புகைப்படம், இதுக்கு தான் தசாவிர். அப்போ இதை கேட்டுட்டு நல்லா கேளுங்க சகோதரர்களே. அப்போ இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு என்ன தெரியுமா செய்றாங்க, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டுட்டு உடனே எந்திக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு சொல்றாங்க, ஃபகால கூறுகிறார்கள், இன்ன உலாயிக்க இவர்கள்தான் இதுக்கான ஃபீகும் ரஜுலு சாலிகும். நல்ல கவனமா அந்த ஹதீஸை கேளுங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் இந்த நல்லடியார்கள், ஈசா நபி நல்லவங்க தானே, ஈசா நபியை தான் வணங்குறாங்க. அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் நல்லவங்க தான். அவர்களை தான் பாராட்டி பாராட்டு பத்திரம் கொடுக்குறாங்க. எவ்வளவு சூப்பர் நல்ல ஆளு அப்படி இப்படின்னு வர்ணிச்சு பேசுறாங்க. பேசணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டவன என்ன செய்யறாங்க, அப்ப உலாயிக்க இதுக்கான ஃபீகும் ரஜுலு சாலிகும், ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்து விட்டால் மாத்த, அவர்கள் இறந்து விட்டால் பனா அலா கப்ரிஹி மஸ்ஜிதா, ஒருத்தர் நல்ல மனுஷன் தான், சாலிஹ் நேரடியான சொல்லு. இது எப்படியெல்லாம் வருதுன்னா அர் ரஜுல், அர் ரஜுல்னா மனிதர், அஸ் சாலிஹு, சாலிஹுனா நல்ல மனிதர். ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்து மாத்த மரணம் அடைந்து விட்டால் பனவு அலா என்ன வருது? கபரி மஸ்ஜிதா. ரெண்டு வருது. கபருனா கபர்ஸ்தான், கட்டுமானம் கட்டுறது, இப்படி நீ கீழே கட்டுறது அடக்கசனம், மஸ்ஜிதானா மேல கட்டுமானம். ரெண்டுமே கட்டக்கூடாது. ரெண்டுமே கட்டக்கூடாதுங்கிறதுக்கு பாருங்க, அதை கெட்டுகிறார்கள். வஸவ்வரு ஃபீஹி தில்க சூரத்தின், அதற்கு வர்ணனை செய்கிறார்கள். எப்படி செய்கிறார்கள் என்றால் அதை வந்து செதுக்கிறார்கள், அதுக்கு வந்து உருவங்கள் கொடுக்கிறார்கள், அதை அழகுபடுத்துகிறார்கள். அவர்கள் யார் தெரியுமா? உலாயிக்க சிராருல் ஹல்க் இந்தல்லாஹு யௌமல் கியாமா. கியாமத்து நாளில் இவர்கள் தான் மகா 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 கெட்ட படைப்பு. யாரு? நல்ல மனிதர்கள். நல்ல கெட்டவனை விடுங்க, நல்ல மனிதர்ன்னு தெரிஞ்சே நீ போய் அங்க பிரார்த்தனை செய்தாலும் நீ செய்யக்கூடிய செயல் என்னது? கெட்ட செயல். யாரு இந்த செயலை செய்தார்களோ எப்படிப்பட்டதான்? ஷிரார், நேற்று சொன்னோம்ல, சர்ரு கெட்டது, ஹல்கி அல்லாஹ்வுடைய படைப்பிலே இவர்கள் தான் மகா மகா கெட்டவர்கள். நல்லவனை கூட வணங்கக்கூடாது. அப்ப இப்ப என்ன பண்ணுவ? நல்ல நீங்க நல்லவர், இவரே பத்திரமாட்டு தங்கன்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்லவரா இருந்தாலும் நீ போகக்கூடாது, தடை. அப்படி நீ மீறி சேர்ந்தா நீ யாரு தெரியுமா? மகா கெட்டவன். மகா கெட்டவன் மட்டும் இல்ல, மகா கெட்ட படைப்பு என்று கட்டும் காட்டமான சொற்களில் என்ன செய்யறாங்க? பதிவு பண்றாங்க. இதெல்லாம் வஃபாத் ஆவறதுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்கக்கூடியது. கிட்டத்துல கிட்டத்துல நடக்க செல்ல இந்த சிற்குக்கு தான் கடுமையான வார்த்தைகள் சொல்றாங்க. இது புகாரிலலாம் நிறைய நம்பர்கள்ல என்ன செய்திருக்கு, இடம் பெற்று இருக்கிறது. 3873, 427, 434, நிறைய வருஷம் போல போகும். அடுத்தடுத்து நபிமொழி இந்த புகாரில இடம் பெற்றால் இதை தூக்கி பிடிக்கக்கூடிய அவங்க நம்பணும். காரணம் என்னன்னு கேட்டா, குரானுக்கு அப்புறம் நாங்கள் ஆணித்தனமாக புகாரிகள் இருந்தா என்ன செய்வோம்? நம்புவோம். எங்களுக்கு புகாரிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு நபிமொழின்னு சொல்லி அவங்களுடைய பார்வையில எந்த செய்தி, இந்த செய்தியெல்லாம் அவங்க டக்குன்னு எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணணும். இது நேரடி செய்தியில நேரடியாவே கண்டிக்கக்கூடியது. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதெல்லாம் என்ன செய்யறாங்க? கண்டிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து பாருங்க, யூமினு பில் ஆகிரதி மிம்மன் ஹுவ மின்ஹா ஃபி சக்கின். அவனுக்கு அவர்கள் மீது எந்த அதிகாரமும் கிடையாது. யாரு? இந்த மாதிரி கிராக்கிகளுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ரப்புக்கு அலா குல்லி ஷையின் ஹஃபீல். அதாவது இவர்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நம்ப வேண்டாம். சந்தேகப்படுவோரை வேறுபடுத்தி காட்டவே நாம் இதை செய்கிறோம். அல்லாஹ் குர்ஆன் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
குலில் உதுவுல்லதீன ஜஅம்தும் மின் தூனில்லாஹி, அல்லாஹுவின்று நீங்கள் கற்பனை செய்கிறீர்களே. அல்லாஹ் என்ன மாதிரி சொல்லிட்டானா, கற்பனைன்ட்டான். நீங்க சித்தரிச்சு வச்சிருக்கிறீர்களே அதை கற்பனை, கற்பனை செய்தவற்றை நீங்கள் அழைத்து பாருங்கள். எப்படி அழைத்து பார்க்கணுமா? மின்தூனில்லாஹி லா எம்லிகூன மிஸ்கால தர்ரத்தின் ஃபிஸ் சமாவாத்தி வமா ஃபில் அர்த். அதாவது நீங்கள் அவர்களை, அந்த கற்பனைவாதிகளை அழைத்து பாருங்கள், அவர்கள் வானங்களிலும் பூமிகளிலையும் என்ன தெரியுமா, மிஸ்கால தர்ரத்தின் ஒரு அணுவளவு என்ன கிடையாது, அவர்களுக்கு சக்தி கிடையாது. ஒரு அணுவளவு சக்தி கிடையாது, தூசி மாதிரி. வமாலஹும் ஃபீஹிமா மின் ஷிர்கின் வமாலஹு மின்ஹா மின் தஹீர். அவர்களுக்கு அந்த ரெண்டிலையும் எந்த பங்கும் கிடையாது, அவர்களுக்கு எந்த உதவியாளரும் கிடையாது. எல்லாமே யாரு? இந்த செத்தவனை வணங்குறது, சிலைகளை வைக்கிறது, அதை பத்தியே பேசிட்டு வரான்ல. அவங்களுக்கு பங்கு கிடையாதுன்னா யாரு? மனுஷனுக்கா? இந்த மாதிரி வணங்குறாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு ரூலும் கிடையாது, அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அவர்களுக்கு எந்த பங்களிப்பும் கிடையாது. வானம் பூமி எல்லாம் எனக்குள்ளது, எந்த அளவுக்கு பங்களிப்பு கிடையாது, ஒரு அணுவளவு கிடையாது. நீங்கள் கற்பனை செய்து விட்டீர்கள். என்னெல்லாம் சொல்லுவானா அல்லாஹ், இணை வைப்ப நஜீசுங்குவான், அசுத்தம், இன்னொன்னு கற்பனை, பொய், அநீதி, அநியாயக்காரர்கள் என்று பட்டியல் மேல பட்டியல் மேல போட்டு தள்ளுறான். இதை தான் நீங்க செய்கிறீர்களா? அவர்களுக்கு என்ன இல்லை, எந்த ஒரு உதவியாளர்களும் அவர்களுக்கு கிடையாது. அடுத்து பாருங்க, இன்னக்க லா துஸ்மியுல் மௌத்தா, முகமதே நீ இறந்தவரை செவியேற்க செய்ய முடியாது. வலா துஸ்மியு சம் துஆ இதா வலவு முதுபிரீன், அவர்களை நீ செவியேற்கவும் செய்ய முடியாது. அவர்கள் செவிடர்கள், பின்வாங்கி ஓடினால் கூட அவர்கள் அழைப்பை உம்மால் என்ன செய்ய முடியாது, உணர முடியாது. அதாவது செத்தவன் சம்பவம் வசனம் 30:52 இறந்தவரை செவியேற்க செய்ய முடியாது. இன்னக்க துஸ்மியுல் மௌத்தா, செத்து போயிட்டா செவியேற்க செய்ய முடியாது. அவங்கள்ட்ட போய் என்ன பிரார்த்தனை செய்ய, மனுஷனும் செத்து போயிட்டான், கல்லும் செத்ததுக்கு சமம். அவங்கள்ட்ட போய் என்ன கேட்குறீங்க? வலா துஸ்மவு சம்ம, சம்மனா அவர்கள் செவிடர்கள், செவிடர்கள் அவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. துவாவு இதா வளவு முதுபிரீன், ஒன்னும் செய்ய முடியாது என்று அதையும் செய்யறான். அப்ப இறந்தவரை செவியேற்க முடியாதுங்கிறது நேரடி சொல், நேரடியாவே சொல். மறுபடியும் அங்க போய் என்ன செய்யறாங்க, எதுக்கு வளம் வரீங்க? இப்படி வந்து வார்த்தைகள் வந்து இறந்தவர்களுக்கு இந்த சிறுக்கு வைக்க கூடாது என்பதற்காக வசனங்கள் எவ்வளவு இருக்கு, அது வாட்டில் இருக்கு. ஆனா வார்த்தைகள் எல்லாம் எப்படி இருக்கு, காட்டமாக இருக்கிறது. பல கோணத்தில் சொல்கிறான். இந்த மாதிரி இதுல ஒரு கோணத்துல சொல்றான், அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது, அவர்களுக்கு செவியேற்க முடியாது அப்படிங்கிறான். இப்படி ஒவ்வொரு மேற்கோளையும் அல்லாஹ் என்ன செய்யறான், காட்டி காட்டி சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இது போக இதோடைய வசனங்களை என்ன செய்யும், இன்னும் நிறைய அறிய இருக்கிறோம். கேள்வி பதில் ஆரம்பமா இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் அதை ஆரம்பம் செய்யும். நாளைக்கு மிச்சத்தை என்ன செய்யலாம், தொடரலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.